குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் விநாயகா போற்றி. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது நோய்களை போக்கும் அகத்தியர் மந்திரம். இந்த மனிதர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய நோய்களால் பீடிக்கப்பட்டு அதிக துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள். அவர்களுக்கு வழிகாட்டியாக இந்த பதிவினை யாம் தருகின்றோம். அனைவரும் கேட்டு உங்களுடைய நோய்களையும் மன நிம்மதியையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். இப்போது பதிவுக்குள்ளே நாம் போகலாம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜ பூங்கொடி. இந்த பதிவுகளெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகத்தை கொடுக்கிறது. நிறைய பதிவுகள் தர ஏதுவாக இருக்கிறது. நன்றி. மீண்டும் பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. மனிதர்களுக்கு வரும் நோய்கள் குறித்தும் மனித உடல் பாகத்தை மையமாக வைத்தும் எத்தனை நோய்கள் வரும் என்பதையும் அகத்தியர் மிக அழகாக கூறியுள்ளார். அதன்படி நோய் பீடிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவமும் கூறியுள்ளார். ஆனால் அகத்தியர் பெருமான் கூறிய பல்வேறு மருத்துவ முறைகள் பாதுகாக்கப்படாமல் விட்டபடியால் இன்னும் அவை பற்றிய பல குறிப்புகள் கிடைக்காமல் உள்ளது. தற்போது பல குறிப்புகளில் ஒரு சில மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டு வழக்கத்தில் உள்ளது. நெற்றியில் அணியும் திருநீரை மந்திர உரு ஏற்றினால் ஒரு சில நோய்கள் விலகும் என்று அகத்தியர் பெருமான் கூறியுள்ளார். அகத்தியர் அருளிய உடல் நோய்கள் அனைத்தையும் முற்றிலும் நீக்கும் இந்த மந்திரத்தினை ஜெபித்து நோய்களினின்றும் விடுதலை பெற்று மகிழ்வுடன் வாழ்வோமே. வாங்க மந்திரத்துக்குள்ள போகலாம். கணபதி மந்திரம். ஆமப்பா அஷ்டதிசை கரசாய் நின்ற அருமையுள்ள புலத்தியனே சொல்ல கேளு. ஓமப்பா ஆதி கணபதிதான் ஒன்று, உறுதியுள்ள மகா கணபதிதான் ஒன்று, தாமப்பா நடன கணபதிதான் ஒன்று, சங்கையுள்ள சக்தி கணபதிதான் ஒன்று, நாமப்பா சொல்லுகிறோம் ஒன்றாய் கேளு. நன்மையுள்ள வாழ கணபதிதான் ஒன்று, ஒன்றான உச்சிட்ட கணபதிதான் ஒன்று, உத்தமமே உக்கிர கணபதிதான் என்று நன்றான மூல கணபதிதான் என்று நாட்டமுட அஷ்ட கணபதிக்கு ஒன்றாய் குன்றாத மூல மந்திர குஷந்தன்னை குறிப்புடனே சொல்லுகிறேன் குணமாய் கேளு. நின்றாடு மூலமடா ஆதிமூலம் நிலையறிந்து ஓம் கிளி அங் உங் சென் என்றே ஆதி கணபதி, மகா கணபதி, நடன கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி, உச்சிட்ட கணபதி, உக்கிர கணபதி, மூல கணபதி என எட்டு வகை கணபதி இருப்பதாக அவர் கூறுகிறார். இந்த எட்டு வகை கணபதிக்கும் ஒரே மூல மந்திரம் இருக்கிறது. அது ஓம் கிளி அங் உங் என்பதாகும். இந்த மூல மந்திரத்தை எவ்வாறு பயன்படுத்தி பலனடைய வேண்டும் என்பதையும் நாம இந்த பதிவில் பார்க்கலாம், விளக்குகிறேன். எண்ணமுடன் இடது கையால் விபூதி வைத்து ஏகாந்த கணபதியின் சுழியை நாட்டி சொன்ன மொழி தவறாமற் சுழியை பார்த்து சுத்தமுடன் ஓம் கிளி அங் உங் என்று தன்னகமே சாட்சியாய் இருநூற்றெட்டு, அதாவது இருநூற்று எட்டு தான் ஜெபித்து விபூதியை நீ கடாட்சித்தா கடாட்சித்தாக்கால் முன்னிறைந்த சர்க்குருவின் கடாசத்தாலே மூர்க்கமுடன் தீருகிற வியாதிகளே. கேளப்பா சுரமுடனே சன்னி தீரும், கெடியான குன்மமுடன் காசந்தீரும், சூளப்பா வஞ்சனையும் ஏவல் தீரும், சுருக்கான பல விஷமும் தோஷம் தீரும், வாழப்பா கரப்பனோடு கெற்பரோகம் வயிற்றிலுள்ள திரட்சியெல்லாம் வாங்கி போகும், ஆளப்பா அஷ்டதிசை கரசாய் நின்று ஆதியென்ற பூரணத்தில் அழுந்தலாமே. இடது கையால் சிறிதளவு விபூதியை எடுத்து இடது கையால் சிறிதளவு விபூதியை எடுத்துக்கொண்டு அதில் கணபதியின் சுழியான உ என்பதை எழுதி கொள்ள வேண்டும். பின்னர் அந்த திருநீற்றை பார்த்து கணபதியின் மூல மந்திரத்தை இருநூற்றி எட்டு தடவைகள் ஜெபிக்க வேண்டும் என்கிறார் அகத்தியர் பெருமான். இப்படி ஜெபிக்கப்பட்ட விபூதியை அணிவதால் சுரமுடன் ஜன்னியும் தீருமாம், குன்மமுடன் காசமும் தீருமாம், வஞ்சனை ஏவல்கள் தீருமாம், அத்துடன் பலவித தோஷங்கள் நீங்குமாம். இது தவிர கரப்பான் கற்ப நோய்கள், வயிற்றில் இருக்கும் திரட்சிகள் எல்லாம் தீரும் என்கிறார் அகத்தியர் பெருமான். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளத்துடன் என்று கூறிக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். நன்றி.